அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயம், மஞ்சளும் குங்குமமும் மரபும் அறிவியலும் என்ற தலைப்பில் நான் நிறைய கட்டுரைகள் எழுதியிருக்கேன். அதில் ஒவ்வொரு தலைப்பாக சொல்லிட்டு வரேன். இன்றைக்கு முளைப்பாரி பற்றியது. முளைப்பாரி காரைக்குள்ள திருமணங்களில் கூட முளைப்பாரி வச்சு பூமணம் விடுவது உண்டு, அரிமணம் பூமணம் விடுவது உண்டு. இந்த முளைப்பாரி உழவு சம்பந்தப்பட்டது, அதை பார்ப்போம். முளைப்பாரி உழவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் நமது கிராமங்களும் சிறு நகரங்களும் இன்றும் பண்பாடும் பழமையும் மாறாமல் கொண்டாடும் திருவிழாக்களில் முளைப்பாரியும் மதுக்குடமும் பெரும்பங்கு வகிக்கின்றன. வேளாண் தொழில் செழித்து வளரவும் பச்சை பயிர்கள் பல்கி பரவவும் முளைப்பாரி எடுத்தல் பெரும்பங்கு வகிக்கிறது. பெரும்பாலும் கோடை காலத்திலேயே, அதாவது மே மாதத்தில் முளைப்பாரி எடுப்பது நிகழ்கிறது. கோடை திருவிழாக்களில் அம்மன் கோயில்களுக்கு நேர்ச்சை செய்து கொண்டு முளைப்பாரி, பாலை, மதுக்குடம் எடுத்து வந்து கோயிலில் சேர்ப்பித்து சாமி கும்பிடுவார்கள். சிலர் நவராத்திரி போன்ற வைபவங்களிலும் கொலுவுக்கு முன் பாத்திரத்தில் முளைவிட்ட பயிர் வகைகளை வைத்து பூஜை செய்வார்கள், கொலு படிகளுக்கு முன்னாடி. இதற்கென்று சில நியமங்கள் உண்டு. ஆடி மாதம் பதினெட்டாம் பெருக்குக்கு சில நாட்கள் முன்னதாக ஒரு நல்ல மேல்நோக்கு நாளில், அப்போதான் மேல் நோக்கி வளரும்னு சொல்லுவாங்க, வீட்டில் சுத்தபத்தமாக குளித்து மண் சாணம் எரு நிரம்பிய பிளாஸ்டிக் தட்டுகளில் நல்ல நேரத்தில் பயறு தானியங்களை போட்டு நீர் ஊற்றி வைக்கோல் போட்டு மூடி வைப்பார்கள். அதை தினமும் சிறிது நேரம் வெயிலில் வைத்து எடுப்பார்கள். ஒன்பது வகை தானியங்கள் மற்றும் பயிர் வகைகள், அதாவது துவரை, உளுந்து, அவரை, நெல், பச்சை பயறு, கொள்ளு, கோதுமை, உளுந்து, கம்பு இவற்றை கொண்டு மண் அல்லது செம்பு பாத்திரத்தில் நன்கு உயரமாக விளைந்த முளைப்பாரியை ஒற்றைப்படை எண்ணிக்கையில் பெண்கள் கோயிலுக்கு எடுத்து வருகிறார்கள். சில ஊர்களில் அதன் பின் இருபத்தோரு காய்கறி காய்கறிகளுடனோ அல்லது அசைவ விருந்தோ நடைபெறுகிறது. வீட்டுக்கு போனோன்னு சிலர் ஆடிப்பெருக்கு அன்று நீரா நீராடச் செல்லும் பொழுது நதிகளில் நன்கு நீண்டு வளர்ந்திருக்கும் முளைப்பாரிகளை புதுப்புனலில் இட்டு நதிக்கு சமர்ப்பணம் செய்கிறார்கள். இதற்கு முளைப்பாரி கொட்டல் என்று பெயர். முளைப்பாரி நன்கு நீண்டு வளர்ந்திருந்தால் அந்த வருடம் வயலில் விளைச்சல் அதிகம் கிடைக்கும் என்று பொருள் என்று பொருள் கொள்வாள் கொள்வார்கள். அதன் பின் வளையல், காதோலை, கருகமணி பூக்கள் வைத்து இலையில் சித்திரான்னம் படைப்பார்கள். உறவினர்கள் குதூகலத்தோடு கூடி உண்பார்கள். சில இல்லங்களில் திருமணத்தில் பூமணம் விடுதலின் போது ஐந்து முளைப்பாலிகை கிண்ணங்களை முளைத்த அந்த கிண்ணங்களில் முளைத்த தானியங்களை போட்டு வாழ்க்கை இப்படி செழித்து வளர வேண்டும் என வாழ்த்துவார்கள். இதற்காக இரண்டு நாட்கள் முன்பே நல்ல நேரம் பார்த்து ஒரு செம்பு தவளையில் தானியங்களை போட்டு வெதுவெதுப்பான நீர் ஊற்றி வேடு கட்டி சாமி அறையில் வைத்திருப்பார்கள். தினமும் நீர் மாற்றி வைத்து திருமணத்துக்கு முந்தைய நாள் தண்ணீரை வடிகட்டி துணியில் முடிந்து வைப்பார்கள். அந்த தானியங்கள் நன்கு முளைவிட்டிருக்கும். இந்த சடங்குக்கு உபயோகப்படுத்தி முடிந்ததும் மற்றும் திருவிழாக்கள் முடிந்ததும் இது ஊரில் உள்ள குளம், ஆறு போன்ற நீர்நிலைகளில் விடப்படும். வேத தர்மத்தில் வைகானச ஆசம் ஆகமத்தில் ஆகமத்தில் வைகானச ஆகமத்தில் முளைப்பாரி எனப்படும் அங்குரார்ப்பணம் அல்லது பீஜா பீஜாவபணம் பீஜாவபணம் என்று அழைக்கப்படுகிறது. முளைப்பாரியை அங்குரார்ப்பணம் அல்லது பீஜாவபணம்னு அழைக்கிறாங்க. திருப்பதி, திருமலை போன்ற கோயில்களில் பிரம்மோற்சவத்தின் போது ஒன்பது நாட்கள் முன்னதாக நல்ல லக்னம் அல்லது முகூர்த்த நேரத்தில் மாலை அல்லது இரவு நேரத்தில் சந்திரன் உதித்ததும் அங்குரார்ப்பணம் நடைபெறுகிறது. மிக பெரும் நியமத்துடன் பதினாறு, பன்னெண்டு, எட்டு என்ற எண்ணிக்கையில் தங்கம், வெள்ளி, செம்பு ஆகியவற்றில் செய்த குறிப்பிட்ட அளவுள்ள பாலிகை கிண்ணங்கள் கோயிலின் வடக்கு புறத்தில் அரிசி மாவால் கோலமிடப்பட்ட பிரம்மபீடம் என்ற இடத்தில் வைக்கப்படுகின்றன. மண், எரு, சாணம் ஆகியவற்றால் பாலிகை கிண்ணங்களை நிரப்பி ஹோமத்தின் முன் வைத்து பிரம்மா, கருடா, சேஷா, சுதர்சனா, வக்ரதுண்டா, சோமா, சாந்தா, இந்திரா, ஈசானா, ஜெயா என்ற தெய்வங்களை ஆவாகனம் செய்து பூமி பூஜை செய்து மேளதாளம் முழங்க இந்த விதைகளையும் சந்திரனை வணங்கி பூஜை நீரையும் தெளி தெளிக்கிறார்கள். இவற்றை சுத்தமான துணி கொண்டு மூடி புண்ணியாகம் செய்கிறார்கள். இந்த விதைகளை கோயிலின் ஆச்சாரியார் தான் தூவுவார். சோமம், ராஜா, விஷ்ணு சூக்தம் விசை விதை தூவும் பொழுதும் வர்ண மந்திரம் நீர் தெளிக்கும் போதும் படிக்கப்படுகின்றன. தினமும் இவற்றின் முன் விளக்கேற்றி வணங்கப்படுகிறது. இந்த பயிர்கள் நன்கு செழித்து மேல் நோக்கி உயரமாக வெள்ளையாக அல்லது மஞ்சளாக அல்லது பச்சையாக வளர்ந்தாலே நினைத்த காரியம் பலித்து வெற்றி கிட்டும் என்பது நம்பிக்கை. இனி அறிவியல் காரணம். சில பெரிய சைஸ் விதைகளை முளைவிடச் செய்து ஊன்றினால் மட்டுமே வ வளரக்கூடியவை அவைகள். ஆகவே அவற்றை முளைப்பாரியாக முளைவிடச் செய்து நீர்நிலைகளில் புதுப்புனலில் சேர்க்கிறோம். அவை அங்கே வளரும் பல்வேறு பிராணிகளுக்கு உணவாவதோடு அலையின் ஓட்டத்தில் வெவ்வேறு இடங்களில் கரை தட்டி அங்கே எளிதாக முளைத்து பெருகி இயற்கையின் சுழற்சியை கா காக்கின்றன. மேல் நோக்கி நீண்டு வளரும் பசுமையான தண்டுகள் ஜூபிட்டர் அல்லது வீனஸின் தாக்கத்தை, வியாழன், சுக்கிரன் ஆகிய கோள்களின் தாக்கத்தை செழிப்பத்தை அறிவிக்கின்றன. அதேபோல் கருகிய முளைகள் சனியின் காரகத்துவத்தையும் பூமியின் செழிப்பமின்மையும் வரப்போகும் வறுமையை வறுமையையும் அறிவிக்கின்றன. சிவப்பு முளைகள் செவ்வாயின், அதாவது மார்ஸின் ஆதிக்கத்தையும் அதன் மூலம் வரப்போகும் சண்டைகளையும் யுத்த பயங்கர யுத்த பயங்கரங்களையும் அழிவையும் எச்சரிக்கின்றது. பயிர் நன்கு செழித்து வளர வளர அதை வளரும் வளர்வதற்கான நமது முழு கவன கவனத்தையும் செலுத்தி கவனிக்கும்போது நம் நாம் உடல் தூய்மை மற்றும் மன தூய்மையை அடைகிறோம். மனம் நிதானமும் மூளை கூர்மையான கவனமும் ஒருமைப்பாடும் ஒழுங்கமைதியும் கொண்டதாகிறது. இளம் தலைமுறை தலைமுறையினர் இயற்கையை பாதுகாக்கவும் உறவுகளை பேணி காக்கவும் இயற்கையின் சக்தியை உணரவும் முடி இதன் மூலம் முடிகிறது. ஆகையால் நாமும் முளைப்பாரி வளர்த்து புதுப்புனலில் விடுவோம். நன்றி.